Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி, குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற அக்டோபர் மாத பலன். தொடர்ச்சியாக அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாத பலன் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க குரு வாரிசுகள். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப அக்டோபர் மாசம் என்ன மாதிரியான ஒரு பலனை பார்க்க போறோம், இந்த 12 ராசி இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய விசேஷ காலம் என்னென்ன, அனைவருக்குமே முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசை. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை. இறந்த பித்ருளுக்கு கொடுக்கலன்னா அந்த அந்த மகாலய அமாவாசையில கொடுக்கும்போது அந்த சித்தார்த்தம் ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தட்சிணாயனத்துல வரக்கூடிய அமாவாசை தான் இந்த அமாவாசை. எல்லாருமே அனைவருமே இந்த மகாலய அமாவாசையை கலந்துக்கிட்டு இறந்த முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய காலம் இந்த காலம். அடுத்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு விசேஷம் எல்லாருமே சொல்லுவாங்க, நவராத்திரி எப்ப வரும்பாங்க. 10 நாள் பெண் பரிவார கோயில் எல்லா கோயிலையும் பாருங்க, கொலு மேடை அமைச்சு இந்த நவராத்திரி விழாவை ரொம்ப சிறப்பா திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அது எப்போ வருதுன்னா அக்டோபர் மாசம் 3ஆம் தேதி கரெக்டா ஸ்டார்ட் பண்றது நவராத்திரி ஆரம்பம். இது ரொம்ப விசேஷமாக கண்டிப்பாக இருக்கும். இதுலயும் அனைவருமே கலந்துக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய முக்கியமான விசேஷம், இது எல்லாருமே உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை 11ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாசம் 11ஆம் தேதி ஆயுத பூஜை. நம்முடைய தொழில் உத்தியோகம் எல்லாத்துலயுமே இறைவன் நினைச்சு ஆயுத பூஜையை வந்து சிறப்பா கொண்டாடுவாங்க. அந்த பூஜையும் சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஜயதசமி, அதாவது கடைசி நாள் 12ஆம் தேதி அப்புறம் பாத்தீங்கன்னா விஜயதசமின்னு சொல்லுவாங்க. இந்த அதாவது இந்த நவராத்திரி கடைசி முடிவு இந்த விஜயதசமி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி அனைவருக்குமே அம்மன் அருள் டிவினர் அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதாவது வரக்கூடிய அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அனைவருமே எல்லா இறைவனுக்கும் வழிபாடு பண்ணி தீபாவளி பண்டிகை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க, ரொம்ப கவனத்தோட கொண்டாடுங்க. இதுதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ரெண்டே முகூர்த்தம் தான். அக்டோபர் மாசம் 21ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 31ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்கள், பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. பொதுவாக கன்னி ராசி என்பவர்கள் எதுலையுமே பாருங்க, கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா கன்னி ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ஆறாவது ராசினா பாருங்க, வேலை உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் கன்னி ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு புத்திசாலியான குணம் கண்டிப்பா இருக்கும். எதுலையுமே புத்திசாலி குணம், நல்லா டேலண்டா யோசிக்கக்கூடிய குணம் எல்லாமே கன்னி ராசி கிட்ட கண்டிப்பா உண்டு. என்றும் இளமையான தோற்றம் கன்னிராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இங்க புதன் உச்சமானதா பாருங்க, எதுவுமே நல்லா ஒரு உழைக்கக்கூடிய குணம், நல்லா இளமையான தோற்றங்கள், வேலை உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் கன்னிராசி என்பவர்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப நம்ம அக்டோபர் மாசத்தை பத்தி பேசுறோம்னா உங்க ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. மெயினா நல்லா பார்க்கக்கூடிய விஷயம், எல்லாருமே இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் தயவு செய்து எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகம் என்ன சொல்லுதோ அதான் இங்க பேசும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லாம் எல்லா வீடியோலும் சொல்லுவேன். ஏன்னா சில பேர் கமெண்ட் பண்றாங்க, அவங்களுக்காண்டி சொல்றேன். ஏன்னா சில பேருக்கு பாருங்க, நிறைய பேருக்கு நல்ல திசாபுத்தி நடக்கும், நல்ல பலன் நடக்கும். ஒரு சில பேருக்கு பலவீனமான திசாபுத்தி நடக்கும். அதை பொறுத்து தான் இங்க மலர் மாறுபடும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா பொதுவா பாருங்க, உங்க ராசிலேயே பாருங்க, உங்க ராசில இருந்து இரண்டா, அதாவது கன்னி ராசிலேயே பாருங்க, சூரியன் புதன் கேது, அதாவது 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. சூரியன் புதன் கேது, அதாவது இவங்களுக்கு சஞ்சார செய்ய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. ரெண்டாவதுல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் கும்பராசியில். அடுத்து ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான். ரிஷப ராசியில பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, 2-3 கிரக பெயர்ச்சி வருது. அதாவது சூரியன் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார், இரண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவானும் பயிற்சி ஆயிடுவார். அதாவது 17ஆம் தேதி சூரியன் பயிற்சி ஆகிறாரு, 10ஆம் தேதி புதன் பயிற்சி ஆகிறாரு, 12ஆம் தேதி சுக்கிர பகவான் மூன்றாம் பாவத்துக்கு போறார், 20ஆம் தேதி 11ஆம் பாவத்துக்கு வர்றார் செவ்வாய். இந்த கிரகம் மட்டும் தான் பயிற்சி ஆகுது. மற்றபடி கன்னிராசிக்கு இனிமேதான் கொஞ்சம் நல்ல நேரமே ஆரம்பிக்குது. என்னை பொறுத்தவரை இனிமேதான் நல்ல நேரம் ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி நான் நல்ல நேரம் கண்டிப்பா நான் சொல்லவே மாட்டேன். நிறைய தடைகளை, நிறைய ஒரு பிரச்சனைகளை நிறைய பார்த்தவங்க யாருன்னா கன்னிராசி கண்பர்கள் தான்.
ஏன்னா இவங்க ராசி அதிபதி வக்ரமா இருந்தார். நிறைய வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில பார்த்துட்டாங்க கன்னி ராசிக்காரங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல இருந்தார், விரைய செலவு கொடுத்தார், மருத்துவ செலவு கொடுத்தார், வேலை உத்தியோகம் சரியா அமையல, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, பழக்க வழக்கத்திட்ட பிரச்சனை, அடுத்து டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க கன்னி ராசிக்காரங்க. சில பேர்னா ரொம்ப ஒரு குழப்பத்துக்கு போயிருப்பாங்க. அரசாங்கம் மூலம் நிறைய தடைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துப்பாங்க. டாக்குமெண்ட் பிரச்சனைகள், திருமணம் அமையல், இன்னும் வரன் அமையாம ஒரு தடைகள், இது மாதிரி நிறைய பேருக்கு ஒரு தடையில கொடுத்தாரு. இனிமே கொடுக்க மாட்டார். நல்ல பலன் இனிமே தான் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா படிப்பு கல்விலாம் சில பேருக்கு ரொம்ப தடையை கொடுத்துருச்சு. மாணவ மாணவிக்கெல்லாம் பிசினஸ் ரீதியாக எல்லாமே ஒரு தடையை கொடுத்துட்டாரு. இனிமே இருக்காதுங்க. நல்ல டைம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா புதனும் சூரியனும் கேது பகவானை விட்டு விலகுறாங்க. ஏன்னா உங்க ராசியில கேது இருந்தாலே உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்குறாரு. அந்த கேதுவை விட்டு இந்த புதன் விலகுறதுனால நிறைய மாற்றம். ரெண்டாம் இடத்துல வருமானத்துல போய் நிக்கிறதுனால வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். இப்ப நகையோ பணமோ வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் கன்னிராசி இருக்குது. சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வீடு, இடம், பூமி, இது மாதிரி யோகங்கள் நிறைய வரும். இப்ப கடன் வாங்கியாச்சும் நம்ம இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், பூமி வாங்கணும் அப்படின்னு மைண்ட் சிந்தனைக்கு உங்களை கொண்டு போகும். எவ்வளவு கடன் இருக்கட்டும் உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா படிப்படி படிப்படியாக இப்ப குறையக்கூடிய நேரம் கன்னி ராசிக்கு வருங்க. கண்டிப்பா நீங்க குறைப்பீங்க. ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்தா இப்ப கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். லோன் எங்க வேணாலும் போய் கேளுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட லோனோ இல்ல பேங்க் சம்பந்தப்பட்ட எல்லா தனியார் பேங்க் விஷயம் லோனோ எல்லாமே உங்களுக்கு சாங்ஷன் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காதுங்க. மருத்துவ செலவுமே கிடையாது. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்க்கக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. இந்த டைம் மட்டும் உங்களுக்கு நல்ல டைம் அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, சில பேர் வேலையே கிடைக்கல, எல்லாமே வேலையில தடுமாற்றம், வேலை நல்லபடியா அமையல, நினைச்சு பார்க்காத அளவுக்கு வேலை சரியா இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மன வருத்தங்கள் இது எல்லாமே இருந்துச்சு. இனிமே வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் கிடையாது. நீங்க நினைச்சு பார்க்குற அளவுக்கு வேலை உத்தியோகம் நல்ல அனுகூலமா அமையும். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகம் நல்ல ஒரு நிம்மதியான வேலை உத்தியோகம் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாட்டுலயோ வெளியூர்லயோ இது மாதிரி நிறைய விஷயத்தை அமைச்சு கொடுக்குற நேரம் கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா வருது. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அதாவது வேலை உத்தியோகத்துல இங்க வேலை பார்க்கறது சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்க்கறது சரி, எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. இனிமே வரக்கூடிய படிப்பு கல்வினா பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இது மாதிரி நிறைய வழக்குகள், கோர்ட்டு கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கன்னிராசிகள் இனிமே வழக்கு இருக்கா, நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி சார்ந்த ஒற்றுமை சூப்பரா இருக்கும். கன்னிராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கும். திருமணம் புதுசா பேசுறவங்க அக்டோபர் மாசம் 17 அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். நினைச்ச மாதிரி வரன் சார்ந்த விஷயம் உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இந்த கன்னி ராசி. ஏன்னா குடும்பத்துல போய் உட்காந்துட்டாரு. அப்ப நல்ல ஒரு மன வாழ்க்கையை, நல்ல ஒரு மனைவியை, நல்ல ஒரு கணவரை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், பொதுமக்களுடைய தொடர்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் கன்னிராசியை பொறுத்தவரை. ஏன்னா இனிமே நான் கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பு கன்னிராசி நான் சொல்ல மாட்டேன். நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு கன்னிராசி.
எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் கன்னி ராசிக்கு இருக்குது. உத்தியோகத்தர் உயர் பதவி, மேல அதிகாரிகிட்ட பிரச்சனை உள்ள அந்த பிரச்சனை இதெல்லாமே சரியாகும். வேலை நிரந்தரமா கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நண்பர்கள் பழக்க வழக்கம், அரசாங்க தொடர்பு நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா கண்டிப்பா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் எழுதுங்க. அதாவது அக்டோபர் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் புதனும் சேர்ந்து கேதை விட்டு விலகி வந்து நேரா ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது கண்டிப்பா அரசாங்க வேலையை எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை, கண்டிப்பா குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க உதவி கிடைக்கலாம், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கலாம். இது மாதிரி அமைப்பை கண்டிப்பா கன்னி ராசிக்கு அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம் இன்னுமே ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நபர்களா தொழிலாளர் லாபங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அனுகூலமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி போறாங்க. அதே மாதிரி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வீடு கட்டக்கூடிய யோகம், இல்லை இடத்த ஷிஃப்ட் பண்றது, மாறுறது எல்லாமே பாருங்க இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா குருவே செவ்வாயோட கலர போறாரு. இப்ப வீடு மாற்றம், இடம் மாற்றம், பூமி மாற்றம், இது மாதிரி நிறைய விஷயம் வர நல்லா இருக்கும். மெயினாக commission agency business, real estate business, அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு வெளிநாடு பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், கமிஷன் ஏஜென்சி சம்மந்தப்பட்ட விஷயம், ஐடிஐ ஃபீல்டு, டீச்சிங் லைனு, அதாவது மருத்துவ சார்ந்த விஷயம், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க நல்லா ஒரு மாற்றத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகத்தை கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுறேன். கண்டிப்பா 100க்கு 100% அந்த யோகம் இருக்காது. கண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையாம பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் கண்டிப்பா இருக்குது. பெண்களுக்கு பாருங்க எல்லா விஷயம் வெற்றியா இருக்கும். இனிமே பெண்களுக்கு தொழிலோ வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. இப்போ நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சாரி, ஃபர்ஸ்ட் முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி போராடி வெல்லக்கூடிய நிறைய நேரம் கெப்பாசிட்டி, மைண்ட் கெப்பாசிட்டி இவங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். ஏன்னா உத்திரத்துல பார்த்தா நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த உத்திர நட்சத்திரக்காரங்க தாங்க. நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இனிமே இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. ரெண்டாவது போய்த்தா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி யோகங்கள் நிறைய பேருக்கு அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி, தொழில் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே நல்லா சூப்பரா அமையறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இனிமே நல்லா ஒரு வரும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துங்க. கொஞ்சம் ஜாமீன் போறதை தவிர்த்துருங்க. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, ஜாமீன் சார்ந்த விஷயம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது கொஞ்சம் நல்லது. கணவன்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. திருமணம் சார்ந்த பேச்சுகள் நிறைய பேருக்கு வரும். நல்லா வெற்றிகள் கிடைக்கிற இடத்தை அமைச்சு கொடுக்குறாரு உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க கற்பனை குணம் நிறைய இருக்கும். நிறைய பயங்கரமா கற்பனை பண்ணக்கூடிய ஆளு. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். இனிமே எதிர்காலம் எல்லாமே நல்லா இருக்கு. அஸ்தனத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே அழகா அமையுது. அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு தொழிலையுமே லாபங்கள், வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் அறிவு மூலமா நிறைய அனுகூலம் வரும். டீச்சிங் லைன், மருத்துவ field, share marketing, commission agency எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அஸ்தனத்துல பிறந்தது அற்புதமாக இருக்கு. ஏன்னா நீங்க ரொம்ப கற்பனை பண்ணக்கூடிய நபர்கள், நல்லா ஒரு சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அஸ்தனத்துக்காரா தான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்தத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோடு இருப்பாங்க, நல்லா விடாம முயற்சி பண்ணுவாங்க. இனிமே எல்லாமே வெற்றியா மாறும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரும். இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமாகும். தொழில உத்தியோகத்தை உயர் பதவி கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்கும். போலீஸ் துறை, கட்டிட சம்பந்த துறை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் கன்னிராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.